டேய், இவ யாருன்னு தெரியுமா? இவ ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. தான் வீட்டில் வேலை செஞ்ச டிரைவரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரே காரணத்துக்காக அவங்க அப்பா இவளை துரத்தி விட்டுட்டாங்க. இவ வயிற்றுல வளர்ந்த குழந்தையும் அவர் அழிக்கணும்னு நினைச்சாரு. அதுக்கு பயந்து தாண்டா இந்த குழந்தைய ஆசிரமத்தில் எடுத்துட்டு வந்து சேர்த்து விட்டா. அந்த ஆசிரமத்தில் தான் குழந்தை நல்லா வளர்ந்துட்டு இருப்பான்னு நினைக்கும் போது அப்படின்னு லக்ஷ்மி சொல்ல, உடனே துளசி, அங்கதான் அந்த ஆசிரமத்தில் தான் நீயும் வந்து சேர்ந்தியே, முருகண்ணனுக்கு எவ்வளோ டார்ச்சர் நீ கொடுத்துருக்க, நீ அதை மட்டுமா விட்ட? உடனே அவங்க பாட்டி வீட்டுக்கு தாத்தா வீட்டுக்கு போய் அவனோட அடையாளத்தையே அழிச்சிட்டியேடா. ஏதோ ஒன்று பண்ணி வாய் பேச முடியாத காது கேட்க முடியாத வேற பண்ணிட்டியேடா படுபாவி. அம்மா நான் தான் பண்ணேன், எல்லாம் இப்போ தெரிஞ்சு போச்சு, நான் ஏன் இனிமேல் நடிக்கணும்? எனக்கு அப்பா யாரு அம்மா யாரு சொந்தக்காரங்க யாருன்னே எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஆசிரமத்தில் இவன் அர்ஜுன் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டானா, அவனை விட்டுட்டு நான் எப்படி இருப்பேன்? திடீர்னு ஒரு நாள் ஒரு ஃபேமிலி வந்து இவனை தத்து கேட்பாங்களாம். உடனே இவன் போவானா, எப்படி விடுவேன்? நம்ம மனசுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க திடீர்னு நம்மளை விட்டுட்டு போனால் எப்படி வலிக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். எனக்கு எப்படி வலிச்சிருக்கும்னு புரிஞ்சுக்கோங்க. அஞ்சலி, இவங்களை எல்லாரையும் விடு, நீ என் கூட வாழ்ந்தவ, என் வீட்டிலே இருந்தவ, உனக்கு தெரியும் என்னை பற்றி. ம் தெரியும்டா, நீ பாரி வள்ளல் பாரு, எல்லாம் வாரி வழங்கியிருக்க பாரு, அதெல்லாம் உன் சொத்தாடா, உன்னோட சொத்தாடா? இது எல்லாமே என் அண்ணன் முருகனோட சொத்து. அவரோட சொத்தை வச்சுக்கிட்டு நீ இவ்வளோ ஆட்டம் போட்டுட்ருக்க. இல்லை அஞ்சலி இல்லை, முருகன் மூலியமாக கிடைச்சது கொஞ்சம் சொத்து தான், அதை வச்சு நான் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கேன் அப்படின்னு மகேஷ் சொல்ல, ஆமாடா, இந்த மாதிரி வாய்ப்பூச்சி இல்லாத ஆளுங்களெல்லாம் அடித்து மெரிச்சு தான் நீ மேலே வந்திருப்ப. அஞ்சலி நான் சொல்கிறத கேளு அப்படின்னு மகேஷ் சொல்ல, என்ன உனக்கு பாவ மன்னிப்பு கொடுத்து உன்னை புருஷனா நான் ஏற்றுக்கணுமா? எப்படிடா ஏத்துக்கிறது? நீ ஒரு கொலைக்காரன்டா, உன்னை பத்தி சொன்னது பாதி தான்டா, மீதி இன்னும் நான் சொல்லவே இல்லடா, எங்க அப்பாவை கொலை பண்ணியே அப்படின்னு சொல்ல உடனே தூக்கி வாரி பொழுது லக்ஷ்மிக்கு, எங்க அப்பா சாகிறதுக்கு முன்னாடி என்னை வந்து பாக்குறதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, எங்க அப்பா இந்த அம்மாவை பார்த்துருக்காரு, இந்த அம்மா கூட பேசியிருக்காரு, இந்த அம்மா பத்தி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சிருக்கு, அதுக்கப்புறம் தான் இந்த வீட்டை விட்டு வெளியில போயிருக்காரு எங்க அப்பா. எங்க அப்பாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு நீ எங்க அப்பாவை கொலை பண்ணிட்டியேடா. இல்லை அஞ்சலி இல்லை, நான் உங்க அப்பா கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணேன், அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, that was accident, நான் கொலை பண்ணலை அப்படின்னு சொல்ல, அப்ப ஏன் ஆளுங்களை அனுப்புனேன், எதுக்காக துரத்துன எங்க அப்பாவை? எங்க அண்ணனையும் கொலை பண்ண பார்த்துருக்க, எங்க பாட்டியை கொலை பண்ண பார்த்துருக்க, என் குடும்பத்துல ஒவ்வொருத்தரையும் கொலை பண்ணிட்டு என் கூட மட்டும் எப்படா நீ வாழலான்னு நினைச்ச? ஓ, இதுக்கு பேரு தான் அன்பா அப்படின்னு அஞ்சலி கேட்க, இல்ல அஞ்சலி அப்படின்னு மகேஷ் மழுப்ப, ஏ இதுக்கு பேரு சைக்கோடா, நீ ஒரு சாடிஸ்டா, நீ இந்த உலகத்துல உயிர் வாழ தகுதி இல்லாத ஜீவன்டா. அப்படி சொல்லாத அஞ்சலி, எல்லாமே உன் மேல வச்சிருக்க லவ்வுக்காக தான் நான் இப்படி பண்ணேன் மகேஷ் சொல்ல, ஏ காதலை கொச்சப்படுத்தாதடா, அதுக்கு சாட்சி உன் வயத்துல வளர்ற குழந்தை தான் அஞ்சலி அப்படின்னு மகேஷ் சொல்ல, ஓ குழந்தையா, இந்த குழந்தை மேல உன் நிழல் கூட பட விட மாட்டேன், இந்த குழந்தைய எப்பயோ நான் அழிச்சிருப்பேன், பயப்படாத, இந்த குழந்தைய எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த குழந்தைய நான் வளர்ப்பேன்டா. அப்படி சொல்லாத அஞ்சலி, அக்னி சாட்சியா பல பேர் முன்னாடி உனக்கு தாலி கட்டியிருக்கேன் நான் அப்படின்னு மகேஷ் சொல்ல, ஓ இந்த தாலியா, எதுக்கு இவ்வளோ நாளாக இந்த தாலியை வச்சிருக்கேன் தெரியுமா? ஒரு சின்ன நம்பிக்கை, ஒரு விஷயத்துலையாவது நீ நல்லவன்னு ப்ரூவ் பண்ணிட மாட்டியா அப்படின்னு ஒரு ஏக்கந்தாண்டா. அந்த நம்பிக்கை செத்து போச்சு. இனிமே எதுக்குடா இந்த தாலி அப்படின்னு தாலியை கழட்டி மகேஷ் மூஞ்சிலே விட்டெறிகிறாங்க அஞ்சலி. அஞ்சலி, புனிதமான தாலி இப்படி கழட்டி தூக்கி எறியறே அப்படின்னு மகேஷ் கேட்க, அதை கட்டினவனும் புனிதமானவனா இருக்கணும்டா. அஞ்சலி என்னை விட்டுட்டு போயிடாத, அஞ்சலி என்னை விட்டுட்டு போயிடாதுன்னு மகேஷ் காலில் விழுறாரு. அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, அஞ்சலி என்னை விட்டுட்டு போக வேணான்னு சொல்லுங்க அத்தை அப்படின்னு லக்ஷ்மி கால்லையும் விழுறாரு. யாராவது சொல்லுங்களேன் அஞ்சலிக்கு அப்படின்னு மகேஷ் கத்த உடனே துளசி சொல்றாங்க, நீங்க யார் மனசை இறக்கப்படலேன்னு பாக்குறீங்களா? அதுதான் நீங்க வாழ்ந்த வாழ்க்கை. அக்கா இவன்கிட்ட என்னக்கா பேசிட்டு இருக்கீங்க, வாங்கக்கா போலாம் அப்படின்னு அஞ்சலி சொல்ல, என்ன அஞ்சலி போலாமா? இவனை இப்படியே விட்டுட்டு போனா திரும்ப வந்து உன் வாழ்க்கை அழிக்க மாட்டான் அப்படின்னு கேட்க, ஆமாக்கா வந்து அழிப்பாங்க்கா இவன் அப்படின்னு அஞ்சலி சொல்ல, சார் அப்படின்னு குரல் கொடுக்க போலீஸ்காரங்க வராங்க. எல்லாரும் ரவுடிங்களே அரெஸ்ட் பண்ணுறாங்க. மகேஷையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. சார் என்னை விட்டுருங்க சார், எவ்வளோ பணம் வேணாலும் நான் தரேன் சார், என்னை அரெஸ்ட் பண்ணாதீங்க சார் அப்படின்னு மகேஷ் சொல்ல, போலீஸ்கார பலான்னு ஒரு அறை விடுறாரு. அஞ்சலி இப்போ மட்டும் இல்லை, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நான் தான் உன் புருஷன், நான் திரும்ப வருவேன் வருவேன்னு சபதம் விட்டுட்டே போகிறாரு மகேஷ்.